சௌ சௌ தேங்காய் போட்ட பொரியல் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு ஷேர் பண்ணுறேன். ரெண்டு சௌ சௌ எடுத்து வாஷ் பண்ணி தோலை எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆவியில் வேக வச்சு வச்சுக்கணும். பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணிக்குவோம். மூணு ஸ்பூன் தேங்காவும் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாவும் மிக்சியில் பல்ஸ் மோடில் ரெண்டு தரம் அரைச்சி எடுத்து வைப்போம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சௌ சௌ ஸ்டீம் பண்ணது நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அதை தாளிச்சிடலாம். பொரியலுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் காஞ்சிடுச்சு. அது வந்து கொஞ்சம் கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை பொரிஞ்சோன்னா சௌ சௌ போடுவோம். கடுகெல்லாம் பொரிஞ்சிடுச்சு. ஸ்டீம் பண்ண சௌ சௌவையும் போட்டுட்டோம். போட்டு நல்லா கலந்துடலாம். இதில் வந்து நம்ம தேங்காயில் மிளகா அரைச்சி இருக்கனால தனியாக மிளகாலாம் போட வேண்டாம். தாளிக்கும் போது அந்த காரமே போதும். வந்து இந்த துருகுன அரைச்ச தேங்காவை இதில் போட்டுடணும். தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டவ் அணைச்சிட்டேன். கொத்தமல்லி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சர்வ் பண்ண ரெடி. உப்பு வந்து நம்ம சௌ சௌ ஸ்டீம் பண்ணும்போதே போட்டிருக்கோம், அதனால் ஃபர்தராக போட தேவையில்லை உப்பு. இது வந்து நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன், நல்லா இருந்துச்சு. நானே ட்ரை பண்ணது இது.